Quizmunksக்கு வரவேற்கிறோம். இந்த ஐம்பத்தைந்து கேள்விகளுடன் உங்கள் அற்புதமான தாவரங்கள் மற்றும் மரங்கள் அறிவை சோதிக்கவும். வேடிக்கையில் சேருங்கள், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இலைகள் என்ன செய்யும்? உணவு, நீர் அல்லது காற்று? மேலும் அது உணவு. மரம் உயர நிற்க உதவுவது எது? வேர்கள், இலைகள் அல்லது பூக்கள்? ஆம், அது வேர்கள். எந்த தாவரம் பூச்சிகளை பிடிக்கும்? ரோஜா, சூரியகாந்தி அல்லது ஈபிடிப்பான்? ஈபிடிப்பான் சரியாக. தாவரங்களுக்கு வளர ஆற்றலை தருவது எது? சந்திரன், சூரியன் அல்லது மழை? சூரியன். அருமை. எந்த மரம் மிக உயரமாக இருக்கும்? ரெட்வுட், பானை அல்லது ஃபைன்? யூகித்தீர்களா? அது ரெட்வுட். விதைகள் தூரம் பரவ உதவுவது எது? காற்று, வேர்கள் அல்லது மண்? காற்று. சூப்பர். அக்கான் எங்கு வளரும்? ஓக், மேப்பிள் அல்லது ஆப்பிள்? ஓக் சரியான இலக்கு. பூக்கள் பெரும்பாலும் எதில் மாறும்? இலைகள், பழம் அல்லது வேர்கள்? பழம். அருமை. தாவரத்தின் எந்த பகுதி நிலத்தடியில் உள்ளது? தண்டு, வேர்கள் அல்லது மலர்? பதிலா வேர்கள். மரங்கள் என்ன பிசின் திரவத்தை உருவாக்குகின்றன? நீர், பிசின் அல்லது சாறு?
பிசின். அருமை. எந்த பழத்தின் விதைகள் வெளியே உள்ளன? ஆப்பிள், வாழை அல்லது ஸ்ட்ராபெர்ரி? பதில் ஸ்ட்ராபெர்ரி. பெரும்பாலான இலைகளை பச்சை நிறமாக்குவது எது? சூரிய ஒளி, நீர் அல்லது குளோரோபில்? சரியான விடை குளோரோபில். எந்த தாவரம் மிக வேகமாக வளரும்? டெய்சி, மூங்கில் அல்லது ரோஜா? சரியான பதில் மூங்கில். எந்த தாவரம் உள்ளே தண்ணீரை சேமிக்கிறது? வண்ணம், கள்ளி அல்லது லில்லி? அது கள்ளி. எந்த பெரியதுர்நாற்றமுள்ள மலர் அரிதானது? ரோஜா, ஆர்கிட் அல்லது ரஃப்லேசியா? ஆம், அது ரஃப்லேசியா. எந்த மரம் அதன் இலைகள் அனைத்தையும் இழக்கிறது? பைன், பனை அல்லது ஓக்? சரியான விடை ஓக். தாவரங்கள் நமக்கு எந்த முக்கியமான வாயுவை தருகின்றன? ஆக்சிஜன் டாட் கார்பன் டாட் அல்லது நைட்ரஜன்? ஆக்சிஜன். அற்புதம். மலர்களுக்கு தேனீக்களை எது ஈர்க்கிறது? இதழ்கள், வேர்கள் அல்லது தண்டு? இதழ்கள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த மரம் ஆண்டு முழுவதும் இலைகளை வைத்திருக்கும்? ஓக், பசுமையானது அல்லது மேப்பிள்? பசுமையானது. சூப்பர். மரத்தின் பட்டை எதை பாதுகாக்கிறது? உள்ளே இலைகள் அல்லது வேர்கள்? உள்ளே. அருமை.
மலர்கள் எந்த இனிப்பு திரவத்தை உருவாக்குகின்றன? தண்ணீர், தேன் அல்லது சாறு? தேன், அவ்வளவுதான். கொடிகளுக்கு ஏற என்ன தேவை? ஆதரவு, மண் அல்லது சூரியன்? பதிலா ஆதரவு. மலரை நிமிர்ந்து நிற்க எது உதவுகிறது? இதழ், தண்டு அல்லது வேர்? தண்டு, மிக நன்று. எந்த தாவரம் தொட்டால் மூடுகிறது? கள்ளி, சூரியகாந்தி அல்லது மிமோசா? மிமோசா சரியான இலக்கு. பூசணிக்காய்க்குள் என்ன வளரும்? மாமிசம், விதைகள் அல்லது நீர்? ஆம், அது விதைகள். பெரும்பாலான செடிகளின் தண்டுகள் என்ன நிறம்? சிவப்பு, பச்சை அல்லது நீலம்? சரியான பதில் பச்சை. மரத்தின் மேல் பகுதி என்ன? மகுடம், வேர்கள் அல்லது தண்டு? மகுடம், சூப்பர். செடிகளின் வேர்கள் எப்படி உதவும்? நீர் அருந்த, பூக்கள் செய்ய அல்லது உயரமாக பறக்க? நீர் அருந்த, சூப்பர். விதைகள் வளர என்ன வேண்டும்? நீர், சர்க்கரை அல்லது குக்கீஸ்? பதில் நீர். எந்த தாவரத்தின் தண்டுக்குள் வளையங்கள் உள்ளன? மரம், மலர் அல்லது பாசி? பதிலா மரம். தாவரத்தின் குழந்தை என்ன? நாற்று, கல் அல்லது இலை?
நாற்று சரியான இலக்கு. எந்த மரம் மட்டும் மேப்பிள் சிரப் செய்யும்? மேப்பிள், ஃபைன் அல்லது ஓக்? பதிலா மேப்பிள். நாம் மரம் கொண்டு என்ன கட்டுகிறோம்? வீடு, மேகம் அல்லது நீர்? வீடு செய்துவிட்டீர்கள். ஒரு பனை மரத்தில் எந்த இனிப்பு பழம் வளரும்? தேங்காய், பெர்ரி அல்லது எலுமிச்சை? பதிலா தேங்காய். பெண்கள் குட்டிகளை உருவாக்க எதை பயன்படுத்துகின்றன? வித்திகள், இதழ்கள் அல்லது வேர்கள்? வித்திகள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த மரம் பல கிளைத்தண்டுகளை கொண்டுள்ளது? ஆலமரம், ஃபைன் அல்லது பிர்ச்? ஆலமரம் சரி. ஒரு உருளைக்கிழங்கு தாவரத்தின் எந்த பகுதியை நாம் சாப்பிடுகிறோம்? தண்டு, கிழங்கு அல்லது இலை? கிழங்கு. நீங்கள் செய்துவிட்டீர்கள். பருத்தி செடிகள் நமக்கு எந்த பொருளை தருகின்றன? துணி, காகிதம் அல்லது கயிறு? துணி. சூப்பர். தாவரங்களின் இலைகளை பளபளப்பாக்குவது எது? மெழுகு, தூசி அல்லது நீர்? மெழுகு. சூப்பர். எந்த தாவரம் தண்ணீரில் மிதக்கிறது? லில்லி, ரோஜா அல்லது கள்ளி? லில்லி. அவ்வளவுதான். செலரியின் எந்த பகுதியை நாம் உண்கிறோம்? தண்டு, வேர் அல்லது இலை? பதில் தண்டு.
ஒரு பழத்தின் வெளிப்புற தோலுக்கு என்ன பெயர்? தோல், சதை அல்லது விதை? ஆம், அது தோல். எந்த மரம் நமது காகிதத்தை உருவாக்குகிறது? பைன், ஓக் அல்லது பனை? ஃபைன் சரியாக. எந்த தாவரம் சாக்லேட் தயாரிக்கிறது? கோகோ, காஃபி அல்லது தேநீர்? யூகித்தீர்களா? அது கோகோ. எந்த தாவரம் உங்களை கொட்ட முடியும்? காட்டுத்தும்பை, புல் அல்லது பன்னம்? சரியான விடை காட்டுத்தும்பை. உலகின் மிகச்சிறிய பூக்கும் தாவரம் எது? வோல்ஃபியா, டெய்சி அல்லது ரோஜா? மேலும் அது வோல்ஃபியா. ஒரு பூவின் எந்த ஒட்டும் பகுதி மகரந்தத்தை பிடிக்கிறது? சூலகமுடி, இதழ் அல்லது தண்டு? சூலகமுடி. அருமை. அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.